வணக்க மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா IPL 2024ஆம் ஆண்டு முதல் போட்டியில் மாற்றம். RCBயுடன் இல்லை, மும்பை அணியுடன் CSK மோதல், BCCI அறிவிப்பு. அதாவது ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் IPL 2024ஆம் ஆண்டுக்கான கிரிக்கெட் தொடர் வரும் மார்ச் 22ஆம் தேதி துவங்கும் என்று BCCI அறிவித்துள்ளது. வரலாற்றில் 17வது முறையாக நடைபெறும் இந்த தொடரில் 10 அணிகள் விளையாடுகிறது. இந்த முறை இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளதால் 2024ஆம் ஆண்டுக்கான IPL தொடருக்கான அட்டவணையை 2 பகுதிகளாக BCCI வெளியிட்டுள்ளது. தற்போது முதல் 21 போட்டிகளுக்கான அட்டவணையை மட்டும் வெளியிட்டுள்ள BCCI எஞ்சிய அட்டவணையை தேர்தல் தேதியை மையப்படுத்தியே அறிவிப்போம் என்றும் கூறியுள்ளது. எந்த அட்டவணையின்படி தமிழகத்தின் தலைநகர் சென்னையில் துவங்கும் 2024ஆம் ஆண்டின் IPL தொடரின் முதல் போட்டியில் நடப்பு சாம்பியன் தல dhoni CSK அணி மற்றும் பாப் டூப்ளசிஸ் தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணி மோத உள்ளது. கடந்த வருடம் குஜராத் அணியை வீழ்த்தி 5வது கோப்பையை வென்ற CSK வெற்றிகரமான IPL அணி என்ற தங்களின் பரம எதிரி மும்பையின் ஆல் டைம் சாதனையை சமன் செய்தது. சமீப காலங்களாகவே முந்தைய வருடம் கோப்பையை வென்ற சாம்பியன் அணி அடுத்த IPL தொடரின் முதல் போட்டியில் விளையாடுவது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வரிசையில் இந்த முறை CSK தங்களுடைய முதல் போட்டியில் பெங்களூருவை எதிர்கொள்ள உள்ளது. மேலும் இதற்கு முன்பாக ஏற்கனவே 2009, 2011, 2012, 2018, 2019, 2020, 2022, 2023 ஆகிய வருடங்களில் நடந்த IPL தொடரின் முதல் போட்டியில் விளையாடிய சென்னை அணியானது தற்போது 2024ஆம் ஆண்டு சீசனில் 9வது முறையாக ஓப்பனிங் போட்டியில் விளையாட உள்ளது. இதன் வாயிலாக IPL வரலாற்றில் அதிக முறை முதல் போட்டியில் விளையாடிய அணி என்ற மும்பை இந்தியன்ஸ் அணியின் சாதனையை உடைத்து உள்ளது CSK அணி. இதற்கு முன் மும்பை 8 ஓப்பனிங் போட்டிகளில் விளையாடியதே முந்தைய சாதனையாகும். அந்த அணியை தொடர்ந்து கொல்கத்தா அணி 7 முறையும் பெங்களூரு அணி 5 முறையும் ஓப்பனிங் போட்டிகளில் விளையாடியுள்ளது. அதனைத் தொடர்ந்து சென்னை அணி தங்களுடைய இரண்டாவது போட்டியில் குஜராத்தை மார்ச் 26ஆம் தேதி சேப்பாக்கத்தில் எதிர்கொள்கிறது. பின்னர் டெல்லியை விசாகப்பட்டினத்தில் மார்ச் 31ஆம் தேதி தங்களுடைய மூன்றாவது போட்டியில் எதிர்கொள்ளும். அதே போல நான்காவது போட்டியில் ஹைதராபாத்தை அதனுடைய சொந்த மண்ணில் ஏப்ரல் 5ஆம் தேதி எதிர்கொள்ள உள்ளது. எனவே இந்த முறையும் தல dhoni தலைமையில் சிறப்பாக விளையாடி 6வது கோப்பையை வென்று மும்பையை முந்தி சென்னை வரலாறு படைக்குமா என்பதை CSK ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது IPL அட்டவணை அறிவிக்கப்பட்டு உள்ள நிலையில் இதில் பெரிய குழப்பமான விஷயங்களும் நடந்து உள்ளது. அதாவது முதல் போட்டியை தேவையே இல்லாமல் RCB அணியுடன் CSK அணி மோத உள்ளது. இதில் தற்போது சில மாற்றங்களை செய்ய BCCI முடிவெடுத்து உள்ளது.
தொடர்ந்து நடந்து முடிந்த IPL சீசன்களில் பொதுவாக எப்போதுமே கடந்த IPL சீசனில் ஃபைனல் போட்டியில் மோதிய அணிகள்தான் அடுத்ததாக நடைபெறும் IPL season முதல் போட்டியில் விளையாடும். ஆனால் இந்த முறை சம்பந்தமே இல்லாமல் CSK அணியுடன் பெங்களூரு அணி மோத உள்ளது. இந்த நிலையில்தான் தற்போது IPL ரசிகர்கள் பட்டாளம் அதிகமாக உள்ள மும்பை அணியுடன் தற்போது CSK அணியின் முதல் போட்டியை நடத்த BCCI திட்டமிட்டு உள்ளது. அதன்படி வருகின்ற மார்ச் 22ஆம் தேதி சேப்பாக்கம் மைதானத்தில் CSK அணியுடன் மும்பை அணி மோத உள்ளதாகவும் BCCI தரப்பிலிருந்து தகவல்களும் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.